அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் வாட்டர் கெனால் ரோடு மிக மிக அருகில் மற்றும் கடப்பா ரோடும் மிக அருகில் இந்த super apartment for resale. First floor car parking உள்ளது. South Facing, ஐநூற்றி எண்பத்தி நாலு square feet, two bedroom hall kitchen, U D S இரநூத்தி எண்பத்தி நாலு square feet, seven years building. வீடு முழுவதும் புதிதாக பெயிண்ட் செய்யப்பட்டுள்ளது. மிக அருமையாக இருக்கின்றது இந்த அப்பார்ட்மெண்ட். விலை மிக மிக குறைவு, நாற்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மட்டுமே. வாங்க, கார் பார்க்கிங் மற்றும் இந்த அப்பார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, கிரவுண்ட் ஃப்ளோரில் நாம் இருக்கின்றோம். இந்த பில்டிங்கில் மொத்தம் நான்கே நான்கு அப்பார்ட்மெண்ட் மட்டுமே. கிரவுண்ட் ஃப்ளோர் கார் பார்க்கிங் நல்ல ஹைட்டாக உள்ளது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செல்கின்றோம். வாடிக்கையாளர்களே, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இரண்டு வீடுகள், செகண்ட் ஃப்ளோரில் இரண்டு வீடுகள். இது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், South Facing. சூப்பரான அப்பார்ட்மெண்ட். ஹால், ஹாலில் ஒரு ஃபர்ஸ்ட் பெட்ரூம். இந்த வீட்டின் ஃபர்ஸ்ட் பெட்ரூம். வீடு முழுவதும் புதிதாக பெயிண்ட் செய்யப்பட்டுள்ளது. லைட், ஃபேன் அனைத்தும் புதிதாக போடப்பட்டுள்ளது. இன்வெர்டரும் உள்ளது. இன்வெர்டர் வசதியும் உள்ளது. கிச்சன், கிச்சன் சூப்பராக இருக்கின்றது. Wash basin, rest room, second bedroom. வாடிக்கையாளர்கள் பெயிண்ட் எல்லாம் மிக அருமையான ஹை குவாலிட்டி பெயிண்டிங் செய்யப்பட்டுள்ளது. வீடியோவிலே தெரியும், சூப்பராக உள்ளது வீடு. நாற்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மட்டுமே. ஐநூற்றி எண்பத்தி மூணு square feet, two bedroom hall kitchen, one bathroom மட்டுமே. First floor car parking உள்ளது. டிஆர்ஜே ஹாஸ்பிட்டல் அருகில் உள்ள வாட்டர் கெனால் ரோடு வழியாகவும் இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு வரலாம். கடப்பா ரோடு ரோட்டிலும் இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு வரலாம். மிக அருகில் மக்கா மஸ்ஜித் உள்ளது. மிக சூப்பரான அப்பார்ட்மெண்ட். மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.